முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா ஒரு கிறிஸ்தவரை திருமணம் செஞ்சிருக்காங்க. இது குறித்து பொதுவெளியில விவாதங்கள் நடத்தப்பட்டு வருது. இந்து மத நம்பிக்கையில தீவிரமா இருந்த ஜெயலலிதா இதனாலதான் அவருடைய அண்ணன் மகளை ஒதுக்கி வச்சிருப்பாங்கிற யூகங்களும் சமூக வெளியில பரவிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் தீபாவும் தனது கிறிஸ்தவ மத கொள்கையின் அடிப்படையில நெற்றியில பொட்டு வைக்காம காணப்பட்டதா சொல்றாங்க. தினமும் துளசி பூஜை நடைபெற்ற போயஸ் இல்லத்துல தீபா குடியேற உரிமை கொண்டாடுறது ஏற்புடையது இல்லைங்கிற வாதம் சசிகலா ஆதரவு அதிமுகவினரால முன்வைக்கப்பட்டு வருது. இந்த நிலையில தான் ஜெயலலிதாவின் நினைவிடத்துல நேற்று தீபா திடீர்னு தியானம் செஞ்சிருக்காங்க. அப்ப அவரது நெற்றியில வட்ட வடிவில போட்டு இருந்துச்சு. இந்த திடீர் மாற்றம் ஏன் ஏற்பட்டது? தமிழகத்தில் பெருவாரியா இருக்கிற இந்து மக்களின் வாக்குகளை ஈர்க்க தீபா இப்படி பொட்டு வச்சு போஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க நெட்டிசன்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.